அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இது என்னோட சேனல் NOORUL HUDA. தலைப்பை பார்ப்போமா? பாவங்களை உதிர்க்கின்ற வணக்கம். ஒரு தடவை நான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் ஒரு மரத்தடியில் நின்று கொண்டிருந்தேன். அப்பொழுது நபி அவர்கள் இவ்வாறே மரத்தின் ஒரு காய்ந்த இலையை பிடித்து குலுக்கினார்கள். அதிலிருந்து இலைகள் உதிர்ந்தனர். அப்போது, சல்மானே, நான் ஏன் இப்படி செய்தேன் என்று நீர் என்னிடம் கேட்கவில்லையே என்றார்கள். ஏன் இவ்வாறு செய்தீர்கள் என்று அவர் கேட்டபொழுது, ஒரு முஸ்லீம் நன்றாக ஒழு செய்து 5 நேர தொழுகைகளையும் நிறைவேற்றினால் இந்த இலைகள் உதிர்வது போன்று அவருடைய பாவங்களும் உதிர்ந்துவிடும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். பகலின் இரு ஓரங்களிலும் இரவின் சில பகுதிகளிலும் தொழுகையை நிலைநிறுத்துவீராக. நிச்சயமாக நன்மைகளை பாவங்களை போக்கி விடுகின்றது. உபதேசத்தை ஏற்பவர்களுக்கு இது ஒரு உபதேசமாகும். விளக்கமாக சொல்கிறேன், கேளுங்க. ஹஜ்ரத் சல்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அப்படியே செய்து காண்பித்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது சகாபார்கள் வைத்திருந்த அன்பிற்கு ஒரு சிறு உதாரணமாகும். எவரேனும் ஒரு மனிதருக்கு மற்றொருவரின் மீது அன்பு ஏற்பட்டு விட்டால் அவருடைய ஒவ்வொரு அசைவும் இவருக்கு இன்பமாகவே இருக்கும். மேலும் தமது அன்பிற்குரியவர் செய்வதைப் போலவே தானும் செய்ய வேண்டுமென்று மனம் விரும்புகிறது. அன்பின் இன்பத்தை சுவைத்தவர்களே இதன் உண்மையை நன்கு உணர முடியும். இவ்வாறே கண்ணியமிக்க சஹாபார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹதீஸ்களை அறிவிக்கும் பொழுது நபி அவர்கள் அதனை கூறும் பொழுது எதை செய்தார்களோ அதை செய்து கூறியுள்ளார்கள். முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாவது: முதலாவது, ஒரு முஸ்லிமிடத்தில் பெரும் பாவங்கள் இருப்பதென்பது அபூர்வமாகும். ஏனெனில் அவரிடத்தில் பெரும் பாவங்கள் நிகழ்வதே சாத்தியமில்லை. அவ்வாறே அவர் பெரும் பாவம் செய்துவிட்டால் தௌபா செய்யாதவரை அவருக்கு நிம்மதி ஏற்படாது. ஒரு முஸ்லிம் ஏதேனும் பெரும் பாவம் செய்துவிட்டால் அதற்காக அவர் அழுது புலம்பி தௌபா செய்யாதவரை அவருடைய இஸ்லாமிய உணர்வு அவரை நிம்மதியாக இருக்க விடாது. ஆனால் சிறு பாவங்களை பக்கம் அதிகமாக கவனம் செலுத்தப்படாமல் இருந்தால் அவை அப்படியே இருந்துவிடலாம். அவை தொழுகை போன்ற வணக்கங்களின் மூலம் மன்னிக்கப்பட்டுவிடுகிறது. இரண்டாவது கருத்து, ஒருவர் தொழுகையில் இஹ்லாசுடன் முஸ்தஹப்புகளையும் ஒழுக்கங்களையும் பேணி தொழும் பொழுது எத்தனையோ தடவை தௌபா இஸ்திஃபார் செய்கின்றார்கள். தொழுகையை கடைசி இருப்பின் துவாவிலும் தௌபா செய்ய வேண்டும். விளக்கமாக சொல்கிறேன், கேளுங்க. மேலும் இந்த ஹதீஸில் ஒழுவை நல்ல முறையில் செய்ய வேண்டும் என்று சொல்லியிருக்காங்க. உதாரணமாக மிஸ்வாக் செய்வது ஒரு சுன்னத்தாகும். இது பொதுவாக அலட்சியம் செய்யப்படுகிறது. மிஸ்வாக் செய்வது தொழும் பொழுது மிஸ்வாக் செய்யாமல் தொழுகையை விட 70 மடங்கு சிறந்தது என்று ஹதீஸில் குறிப்பிடுறாங்க. மற்றொரு ஹதீஸில் மிஸ்வாக் செய்வதை கடைபிடித்து வாருங்கள், அதில் 10 நன்மைகள் இருக்கிறது என்று கூறினார்கள். முதலாவது, வாயை சுத்தப்படுத்துகிறது. இரண்டாவது, அல்லாஹ்வின் திருப்தியை காரணமாக்கிறது. மூன்றாவது, சைத்தானுக்கு கோபத்தை உண்டாக்கிறது. நான்காவது, மிஸ்வாக் செய்பவரை அல்லாஹ் தன் நேசராக ஆக்கிக் கொள்கிறான். ஐந்தாவது, மலக்குகளும் நேசராக ஆகிவிடுகிறார்கள். ஆறாவது, பல்லுயிருக்குள் சக்தி அளிக்கிறது. ஏழாவது, சளியை நீக்குகிறது. எட்டாவது, துர்நாற்றத்தை போற்றி நறுமணம் அளிக்கிறது. ஒன்பது, பித்தத்தை போக்குகிறது. 10, பார்வையை கூர்மையாக்குகிறது. இவை அனைத்தையும் விட இது ஒரு சுன்னத்தாக இருக்கிறது. சிறந்த முறையில் ஒழு செய்வதன் சிறப்புகள் பற்றி பல ஹதீஸ்களில் அறிவிக்கப்பட்டுள்ளது. கியாமம் நாள் ஒழுவில் உறுப்பு ஒளிமயமாக பிரகாசித்து கொண்டிருக்கும். அதன் மூலம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்கள் உம்மத்தினரை விரைவாக அடையாளம் கண்டு கொள்வார்கள் என்று கூறினார்கள். NOORUL HUDA சேனலுடன் இணைந்தீர்கள். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பயானில் சந்திக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.